கிறிஸ்து இயேசுவில் அருமையான சகோதரர் சகோதரிகளே, இன்று நம்முடைய பங்கிலே நாம் நம்முடைய பாதுகாவலராகிய புனித இஞ்ஞாசியாரின் திருவிழாவை பெருவிழாவாக கொண்டாடுகின்றோம். இந்த நாளிலே திரு அவை நமக்கு சொல்லுகின்ற பாடம் என்ன என்றால், இந்த புனிதர் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த பங்கு மக்களுக்கு, கிளை கிராமங்களுக்கெல்லாம் இன்னாசியார் பாதுகாவலராக கொடுக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய வாழ்வில் அவர் கொண்டிருந்த அந்த நல்ல கிறிஸ்தவ பண்புகள், கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய அந்த மனநிலை ஆகியன அனைத்தும் நம்மிடமும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த பின்னணியிலே பார்க்கின்ற போது புனித இன்னாசியாருடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்த்தால், அவர் ஸ்பெயின் நாட்டிலே பாஸ்கு என்று சொல்லப்படுகின்ற ஒரு பகுதியிலே பிறந்தார். அந்த பாஸ்கு என்ற பகுதி பிரான்ஸ் நாட்டை ஒட்டியுள்ள ஒரு பகுதி. அங்கு பிறந்த அவர் தம்முடைய குடும்பத்திலே பதிமூன்றாவது குழந்தையாக பிறந்தார். இந்த காலத்திலெல்லாம் பெற்றோர்கள் ஒரு புள்ள பெற்றுட்டாலே போதும், அல்லது ரெண்டு பெற்றுவிட்டால் போதுமோ போதும் என்று நினைக்கின்ற காலமாக இருக்கின்றது. அன்று அவர் பதிமூன்றாவது குழந்தையாக பிறந்தார். அவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இவர் சிறு வயதிலேயே மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். எதன் மீது ஆர்வம் கொண்டிருந்தார்? இயேசு மீதா? இல்லை. அவருடைய ஆர்வம் எல்லாம், நான் இராணுவத்தில் சேர வேண்டும், மிகச்சிறந்த போர் வீரனாக வேண்டும், உலகம் போற்றும் ஒரு படை தலைவனாக, தளபதியாக மாற வேண்டும் என்று ஆசை கொண்டிருந்தார். அவருடைய ஆசை அதுதான்.
எனவே அவர் பதினேழாம் வயது நடக்கும்போதே இராணுவத்தில் சேர்ந்து விட்டார். சேர்ந்தார், அங்கு பணி செய்தார், வெற்றிகரமாக பணி செய்தார். பல்வேறு போர்களிலே வெற்றியும் கண்டார். அவர் மகிழ்ச்சியாக இருந்தார். ஆனால் கடைசியாக ஒரு முறை அந்த மக்களுக்கு எதிராக பிரான்ஸ் நாட்டின் அதிரடி படை வேகமாக வந்து தாக்கியது. அப்படி தாக்கிய பொழுது அவர்கள் வீசிய வெடிகுண்டினால் சிதறிய துண்டுகளால் இவருடைய இரண்டு கால்களும் தாக்கப்பட்டன. ஆகவே அவர் மருத்துவமனையிலே நீண்ட நாள் தங்கி சிகிச்சை பெற வேண்டிய சூழ்நிலை உருவானது. இந்த நீண்ட நாள் மருத்துவமனையிலே தங்கியிருந்த போது அவர் தன்னுடைய வாழ்வை பற்றி சிந்திக்கலானார். அந்த ஓய்வு கடவுள் கொடுத்த ஓய்வு எதற்காக என்றால் அவருடைய வாழ்வை பற்றி சிந்திப்பதற்காக. மருத்துவமனையிலே அக்காலத்திலே பெரும்பாலும் மருத்துவமனைகள் கிறிஸ்துவ மருத்துவமனைகளாகவே இருந்ததால் அவ்வாறு படுத்திருப்பவர்கள் படிப்பதற்காக சில புத்தகங்களை கொடுப்பார்கள். வேண்டுமென்றால் படித்து பார்க்கலாம். அது இயேசுவின் வாழ்வு, புனித அசீசியாரின் வாழ்வு போன்ற பல புனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு எழுதிய நூல்களை கொடுத்தார்கள். ஆகவே அவர் அந்த நூல்களை வாங்கினார், தம்முடைய பக்கத்தில் வைத்திருந்தார், படித்தார், சிந்தித்தார், தியானித்தார். பிறகு அவருக்கு ஒரு எண்ணம் வந்தது, நாம் ஏன் இந்த இராணுவத்திலேயே நீடிக்க வேண்டும், ஒருவேளை நாம் கடவுள் அழைக்கின்ற வேறு பணிக்கு செல்லலாமே என்று சிந்திக்க தூண்டினார். அதன் பிறகு அவர் அங்கிருந்து புறப்பட்டு கத்தலோனியா என்ற பகுதிக்கு செல்லுகின்றார். அங்கே ஒரு மாதாவின் திருத்தலம் இருக்கின்றது. அந்த மாதாவின் திருத்தலத்திலே அவர் மாதா முன்பாக மண்டியிட்டு ஜெபித்து கொண்டிருக்கிறார். அங்கே மாதா அவருக்கு காட்சி கொடுத்தார். புனித இன்னாசியாருக்கு மாதா காட்சி கொடுத்தார். அந்த காட்சியை பார்த்த அவர் உறுதி எடுக்கிறார், இனிமேல் நான் இந்த இராணுவத்தில் இருக்க மாட்டேன், எனக்கு இந்த இராணுவம் வேண்டாம் என்று சொல்லி தான் வைத்தது அந்த உடை, வாள், பட்டியல், கத்தி ஆகியவற்றையெல்லாம் அங்கிருந்த ஒரு கம்பியில் தொங்க விட்டுவிட்டு அவர் மாதாவிடம் விடைபெற்று கொண்டு ஒரு புதிய உற்சாகத்தோடு கிளம்புகிறார்.
அவர் அங்கேருந்து எங்கே போகிறார் என்றால் மன்ரேசா என்னும் குகைக்கு செல்லுகிறார். அதன் பிறகு அவர் புனித நாட்டிற்கு பயணமாகிறார். புனித நாடுகள் என்றால் நம் ஆண்டவர் இயேசு பிறந்து வளர்ந்த இஸ்ராயேல் நாட்டிற்கு பயணமாகி செல்லுகிறார். அங்கே அவர் தங்கி அந்த இயேசு பிறந்த இடம், வளர்ந்த இடம், வாழ்ந்த இடம், புதுமைகள் செய்த இடம் என்று ஒவ்வொன்றாக அவர் பார்த்து தம்முடைய வாழ்க்கையில் எத்தகைய மாற்றத்தை கடவுள் விரும்புகிறார் என்பதை தியானித்தார். அதன் பிறகு அவர் அங்கிருந்த பிரான்சிஸ்கன் சபை அருள் பணியாளர்களோடு துறவிகளோடு தங்கி வாழ்ந்து கொண்டிருந்தார் சிறிது காலம். அப்பொழுது அவர்கள் ஆலோசனை கொடுத்தார்கள், நீங்கள் உங்கள் நாட்டிற்கு திரும்பிச் சென்று உங்கள் இறை அழைத்தல் என்ன என்று முடிவு செய்யுங்கள் என்று சொல்லுகிறார்கள். எனவே அவரும் அந்த புனித நாட்டிலிருந்து மறுபடியும் இத்தாலி வழியாக தன்னுடைய பிரான்ஸ் நாட்டை கடந்து ஸ்பெயின் நாட்டிற்கு வருகிறார். அங்குள்ள பார்சலோனா என்ற மிகப்பெரிய நகரத்தில் தங்கியிருக்கின்றார். அப்பொழுது அவர் முடிவுக்கு வருகிறார், நான் கடவுளின் பணியாளாக வேதபோதக பணி செய்வதற்காக கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்கான பணி செய்ய வேண்டும் என்று ஆவல் கொள்கிறார். எனவே இன்னாசியார் தன்னுடைய பழைய ஆசையை விட்டுவிட்டார். இராணுவ வீரனாக வேண்டும் என்ற வார்த்தையை, ஆசையை விட்டுவிட்டு அதற்கு பதிலாக புதிய ஆசை ஒன்றை முடிவு செய்து அதை ஏற்றுக்கொள்கிறார். அந்த ஆசையின்படி அவர் தம்மோடு சேர்ந்து இன்னும் ஆறு பேரை கூட்டிக் கொள்ளுகிறார். அந்த ஆறு பேரும் இன்னாசியாரோடு சேர்ந்து உழைப்பதற்கு மனமுள்ளவராக இருக்கின்றார்கள். இவர் இந்த சூழ்நிலையில்தான் இந்த பின்னணிக்கு முன்பாக பிரான்ஸ் நாட்டிற்கு சென்று பாரிஸ் தலைநகரிலே அங்கே உள்ள பல்கலைக்கழகத்திலே படிக்கின்றார். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் படிக்கின்றார். இலக்கணம் படிக்கின்றார், இத்தாலிய மொழி படிக்கின்றார், அதன் பிறகு மெய்யியல், அதன் பிறகு இறையியல் ஆகிய எல்லா பாடங்களையும் அந்த காலத்திலேயே பத்து ஆண்டுகள் படித்து தாம் குருவாக மாற வேண்டும் என்பதற்காக தயாரிப்புகளை செய்தார். அவரோடு சேர்ந்து உழைக்க இந்த ஆறு பேரும் தயாராக இருந்தார்கள். அதிலே ஃபாபர் என்பவரும் சவேரியார் எனப்படுகின்ற பிரான்சிஸ் சேவியரும் இருந்தார்கள். ஆகவே இவர்கள் எல்லாரும் சேர்ந்து குருக்களாக தங்களை திருத்தந்தையிடம் கையளிக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். திருத்தந்தை அவர்களுக்கு அனுமதி கொடுத்து, நீங்கள் விரும்புகின்றபடியே சேசு சபையை ஆரம்பித்துக் கொள்ளலாம் என்று அவர் உறுதி கொடுத்தார். எனவே அவர்கள் குரு பட்டம் பெற்று இயேசு சபையாக தொடங்கி அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர் வாழ்ந்த காலத்திலேயே பல நகரங்களில் பல நாடுகளில் தம்முடைய பணியாளர்களை அனுப்பினார். அவர்கள் பள்ளிகளையும் கல்லூரிகளையும் கட்டி எழுப்ப துணையாக இருந்தார். அவ்வாறு வந்தவர்தான், அவரால் அனுப்பப்பட்டவர்தான் இந்தியாவிற்கு வந்த சவேரியார். எனவே சவேரியாரை பார்த்தால் அவர் எங்குமே இந்த பள்ளிகள் கல்லூரிகளை நடத்தி தொடங்கு செய்வதற்கு நமக்கு உதவி செய்திருக்கிறார். ஆகவேதான் இயேசு சபையார் என்று நம்முடைய திருச்சி மாநகரிலே புனித ஜோசப் கல்லூரி வைத்திருக்கிறார்கள், ஜோசப் உயர்நிலைப்பள்ளி வைத்திருக்கிறார்கள். சென்னையில் லொயோலா பல்கலைக்கழகம், லொயோலா கல்லூரி என்று லொயோலா நிறுவனங்களை வைத்திருக்கிறார்கள். பாளையங்கோட்டையில் வைத்திருக்கிறார்கள். இன்னும் இந்தியா முழுவதும் வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த சேசு சபையை அவர் தொடங்கினார், இன்னாசியார் தொடங்கினார். அது கடவுளுடைய அருளாலும் ஆசிராலும் மிக சிறப்பாக விரிவடைந்து பெருமைக்குரியதாக மாறியது. அவருடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக அவர் கொண்டது எதை என்றால், இறைவனின் பெயருடைய அதிமிக மகிமைக்காக. நான் எனக்காக எதையும் செய்யவில்லை, எனது பெருமைக்காக எதையும் செய்ய விரும்பவில்லை, நான் கடவுளுடைய அதிமிக மகிமைக்காக, அவருடைய பெயர் போற்றப்பட வேண்டும், அவருடைய பெயரின் அதிமிக மகிமைக்காக நான் இந்த வாழ்வை கையளிக்கிறேன் என்று தம்முடைய பணி முழுவதையும் கையளித்தார். இன்று அவர் வழியாக இறைவனுடைய மாட்சி எங்கும் போற்றப்படுகிறது. அதைத்தான் சுருக்கமாக சேசபை கடிதங்களிலே பார்த்தால் ஏஎம்டிஜி என்று போட்டிருப்பார்கள். அது இறைவனின் அதிமிக பெருமைக்காக என்று அதற்கு பொருள் ஆகும். எனவே அன்புக்குரியவர்களே, இவ்வாறு இன்னாசியாருடைய வாழ்வை பார்க்கின்ற நாம் இன்று என்ன பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும்? முதலாவதாக, நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆசை வாழ்க்கையில் இருக்கும், கனவுகள் இருக்கும். எத்தனையோ பேர் கனவு காண்கிறார்கள். இன்று புனிதர்களாக உள்ளவர்கள் எல்லாருமே ஒரு கனவு கண்டவர்கள்தான். ஆனால் அவர்களெல்லாம் எப்படி புனிதமான வாழ்வுக்கு வந்தார்கள் என்று யோசித்து பார்த்தால், அவர்களும் இன்னாசியாரை போல ஒரு கட்டத்தில் அந்த ஆசைகளை சரியானவை என்று தீர்மானிக்கவில்லை. இது சரியானதா தெரியலை, ஆகவே இந்த ஆசை வேண்டாம், நான் வேறு ஒரு ஆன்மீக வாழ்க்கைக்கு செல்ல வேண்டும் என்று மாறிக்கொண்டார்கள். அப்படித்தான் எல்லா புனிதர்களையும் நாம் பார்க்கின்றோம். ஒவ்வொருவரும் ஒரு பணிக்காக மாறிக்கொள்கிறார்கள். புனித அன்னை தெரேசா அவர் பள்ளிக்கூட ஆசிரியராகத்தான் பணியாற்றினார்.
ஆனால் அவர் நினைத்து பார்த்தார், இது பள்ளிக்கூடத்தின் ஆசிரியராக இருந்து நான் சம்பாதித்து என் சபைக்கும் தர வேண்டும், நானும் சாப்பிட வேண்டும், இந்த பணி எனக்கு தேவையா? என் பணியினால் ஆண்டுக்கு முப்பது நாற்பது பிள்ளைகள் பயன் பெறலாம் ஒரு வேளை. ஆனால் நான் ஒரு வேறு ஒரு பணிக்கு இறங்கினால், ஏழைகளை கண்காணிக்கும் பணிக்கு இறங்கினால், முதியோருக்காக உதவி செய்யும் பணிக்கு சென்றால் எவ்வளவோ பேருக்கு உதவி செய்வேனே என்று அவர் தீர்மானிக்கின்றார். எனவே தம்முடைய துறவற சபையை விட்டுவிட்டு வெளியே வந்து புதிய ஒரு சபையை அவரே தொடங்குகிறார். அதுதான் அன்னை மதர் தெரேசாவினுடைய சபை. அந்த லிட்டில் சிஸ்டர்ஸ், சிறு சகோதரிகள் எனப்படும் அவர்கள் இன்று உலகம் முழுவதும் பரந்து விரிந்து இருக்கின்றார்கள். ஏராளமான பணிகளை செய்தார்கள். அவருக்கு இந்த உலகம் நோபல் பரிசே கொடுத்தது. அவர் இறந்தபோது நம்முடைய இந்திய அரசு அவரை அரசு மரியாதையோடு இருபத்தோரு குண்டுகள் முழங்க அவருக்கு அந்த அடக்கச்சடங்கை நிகழ்த்தியது. ஆக திருச்சபையும் அவருக்கு புனித பட்டம் கொடுத்துள்ளது. ஆக இப்படிப்பட்ட காரியங்கள் நடைபெறுவதற்கு என்ன காரணம்? அவர் இன்னாசியாரை போல மனமாற்றம் அடைந்தவர், அதுதான் காரணம். அன்புக்குரியவர்களே, என்று நாம் சிந்திக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் அதுபோன்று மனமாற்றம் அடைய வேண்டும். அது ஒவ்வொருத்தரை பற்றி எனக்கு தெரியாது. நமக்கு ஆண்டவரை நெருங்கி வருவதற்கு, கடவுளின் அதிமிக மகிமைக்காக நாம் வேலை செய்வதற்கு நம்மிடமுள்ள சில குறைபாடுகள், சில தவறுகள், சில தீய பழக்கங்கள், சில பாவச் செயல்கள், தேவையில்லாத ஆசாபாசங்கள், பிறருக்கு தீமை செய்யக்கூடிய மனநலம் போன்ற அனைத்தும் இருக்கலாம். இவற்றிலிருந்தெல்லாம் நாம் மனம் மாற வேண்டும். ஆக இன்னாசியாரை திருவிழாவை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், ஏதோ ஆண்டுக்கு ஒரு முறை இங்கே வருகிறோம், மிகச் சிறப்பாக ஆடம்பரமாக கொண்டாடுகிறோம், தேர் நன்றாக இருந்தது, பவனி நன்றாக இருந்தது, பூசை நன்றாக இருந்தது, பாட்டு நல்லா பாடினாங்க, அதோடு போயிடக்கூடாது. இந்த திருவிழா என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றத்தை ஏற்படுத்துகிறதா? இன்னாசியார் மாறினார், புனிதராக ஆனார். இன்று உலகம் முழுவதும் போற்றப்படுகிறார். நம்முடைய சாத்தம்பட்டியிலும் இன்னாசியார் போற்றப்படுகிறார். அன்னை தெரேசா ஒரு மனம் மாறினார். அவர் இன்று உலக அளவில் கொண்டாடப்படுகிறார். அவருக்கென்று இப்பொழுது பங்கு ஆலயங்கள், சிவகங்கையிலே ஒரு பங்கு கோவில், புனித அன்னை தெரேசா கோவில் என்று ஒரு பங்கே ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. எனவே அன்பார்ந்தவர்களே, மனமாற்றம் என்பது நம்ம எல்லாருக்கும் தேவை என்ற ஒரு சிந்தனையை உள்ளத்திலே தாங்குவோம். இரண்டாவது சிந்தனை, நம்முடைய வாழ்க்கையின் குறிக்கோள் எல்லாம் எதில் இருக்க வேண்டும் என்றால் கடவுளின் அதிமிக மகிமைக்காக.
கடவுளின் அதிமிக மகிமைக்காக, ஒரு நல்ல காரியத்திற்காக நாம் செய்ய வேண்டும். என் நற்செய்தியிலே வாசிக்க கேட்டோம், நிலத்திலே ஒரு புதையல் இருக்கிறது அல்லது என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த புதையலை எடுப்பதற்காக அந்த நிலத்தை நாம் பெற்று அந்த நிலத்தில் உழைத்து குழி தோண்டி அந்த புதையலை வெளியே எடுக்க வேண்டும். நல் முத்துக்கள் கிடைக்கின்றன என்று சொன்னால் அதை பார்த்து யாருக்கும் தெரியாமல் நல்ல விலை கொடுத்தாவது அதை வாங்கி நாம் முன்னேற வேண்டும். இவ்வாறெல்லாம் ஆண்டவரை தேடிக்கொள்ள வேண்டும். ஆண்டவருக்காக நாம் நம்மையே கையளிக்க வேண்டும் என்பதை சிந்தனையிலே கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே இன்னாசியாரின் எடுத்துக்காட்டு நமக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டாக அமைய வேண்டும். அவருக்கு உடல் ஊனம் வந்தது. உடல் ஊனம் வருவதற்கு முன்பாக நான் சொல்வேன், அவருடைய மனதிலே ஒரு ஊனம் இருந்தது. அந்த மனதிலே இருந்த ஊனம்தான் என்ன? உலக புகழை நாடியது. அந்த மனதிலே இருந்த ஊனம்தான் நான் இராணுவத்தில் சிறந்த தளபதியாக வேண்டும் என்ற ஆசையை கொடுத்திருந்தது. ஆனால் எப்பொழுது அவருடைய கால் ஊனமானதோ, எப்பொழுது அவருடைய கால் ஊனமானதோ அந்த மருத்துவமனையில் சிந்திக்கையில்தான் அவருடைய காலில் ஏற்பட்ட ஓர் ஊனத்தின் காரணமாக உள்ளத்திலே இருந்த ஊனம் நீக்கப்படுகிறது. அவர் மனம் மாற்றத்தை பெறுகிறார். எனவே நாமும் கடவுளை சென்றடைவதற்கு எத்தனையோ தடைகள் இருக்கலாம். நமக்கு கஷ்டங்கள் வருகின்றன, துன்பங்கள் வருகின்றன, வேதனைகள் வருகின்றன, பாடுகள் வருகின்றன, சிலுவைகள் வருகின்றன என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவற்றை புரிந்து கொள்ள வேண்டும். இவை கடவுளால் கொடுக்கப்பட்டவை, கடவுளே கொடுத்த சிலுவை, அதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சிலுவையின் வழியாக கடவுள் எனக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கிறார். உன் வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வேண்டும் என்று கேட்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம யாருமே இங்கே சிலுவை இல்லாதவங்க இல்லை, இல்லையா? யாருக்காச்சும் சிலுவை இல்லாமல் இருக்குதா? கஷ்டம் இல்லாமல் இருக்குதா? துன்பம் இல்லாமல் இருக்குதா? நினச்சி பார்க்கணும். ஒரு ஊரில் ஒரு சாமியார் கேட்டாராம், அன்பார்ந்த மக்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த தியானத்திலே உங்களுக்காக ஜெபிக்கப் போகின்றேன். எனவே நீங்கள் உங்களுடைய கைகளிலே ஒரு பொருளை ஏந்தி அதை உங்கள் சிலுவையாக நினைத்து, இந்த சிலுவையை கடவுளே உமக்கு நான் ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லுங்கள். நான் அந்த சிலுவையை மாற்றுவதற்காக கடவுளிடம் ஜெபிப்பேன் என்று சொன்னாராம். அந்த கூட்டத்திலே எல்லாரும் கைகளை உயர்த்தி ஆளுக்கு ஒரு சிறு பொருளை பிடித்து கொண்டு அதை உருவகமாக நினைத்து இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை நினைத்து கொண்டார்கள். ஆகவே அவற்றை போக்குவதற்காக குருவானவர் ஜெபிக்கிறார். அப்பொழுது ஒரு மனிதரை பார்த்தால் அவர் தன் கையிலே தன் மனைவியை தூக்கி கொண்டு நின்றார்.
என்னய்யா மனைவியை தூக்கி நிற்கிற அப்படின்னாக்கா சொன்னாராம், என் மனைவி தாங்க எனக்கு பெரிய சிலுவை அப்படின்னாராம். அதனால் நம்பூர் சாத்தம்பட்டி மக்கள் நல்ல மக்கள், மனைவியை சிலுவையாக பார்க்க மாட்டாங்க. அந்த ஊர் மக்கள் பொல்லாத மக்கள், அதில் ஒருத்தன் அப்படி செஞ்சான். எனவே அன்புக்குரிய மக்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் இதை நினைத்து பார்க்க வேண்டும். கடவுள் நமக்கு மனமாற்றம் வர வேண்டும் என்று விரும்புகிறார். இன்னாசியார் வாழ்க்கை வழியாக பல காரியங்களை விரும்புகிறார் ஒவ்வொருவரிடமிருந்தும். நான் சொல்ல விரும்புவது ஒரே ஒரு ச ஒரே காரியம்தான். இன்னாசியார் வழியாக நாம் எல்லாரும் மாற்றம் பெற வேண்டும். அதற்கான அருளை இறைவன் தர வேண்டும் என்று வேண்டுவோம். அந்த உணர்த்து காட்டுவதற்காக நமக்கு பல இடையூறுகள், பல இடைஞ்சல்கள், பல பிரச்சனைகள், பல சிலுவைகள் வரலாம். அந்த சிலுவைகளை நாம் புரிந்து கொண்டு அவற்றின் பின்னால் கடவுள் ஏன் எனக்கு இதை கொடுத்தார் என்று சிந்தித்து பார்த்து அத்தகைய ஒரு மனமாற்றத்திற்கான வழியை நாம் காண வேண்டும். இதற்கான அருளை கடவுள் நமக்கு நிறைவாக தர வேண்டும் என்று இத்திருப்பலியில் வேண்டிக் கொள்வோம்.